Hi friend, வாங்க இன்னைக்கு மீன் குழம்பு செஞ்சுக்கலாம். சங்கரா மீன் குழம்பு மாடியில் போய் செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாடியில் போயிட்டு செய்யலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா, மண் சட்டியில் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க இவங்க. அதனால் மாடிக்கு போயிட்டோம். மீனை வாங்கி எடுத்துக்கிட்டு மீன் தலை எப்படி ஆஞ்சி நம்மளுக்கு போடுவாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் கருப்பு பக்கத்துலேயே உட்காந்துருக்கு. பார்க்குது பாருங்க, எப்போ போடுவாங்களோ நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்குது. நம்ம மீனெல்லாம் எடுத்து கவர் போட்டுக்கலாம். நான் சங்கரா மீன் கிழங்கா மீன் ரெண்டும் வாங்கிட்டு வந்தேங்க. கிழங்கா மீன் வறுவலுக்கு கழுவி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு சங்கரா மீன் மட்டும் குழம்பு வச்சுக்க போகிறோம். கிழங்கா மீனும் கலந்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம், வறுவல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் சங்கரா மீன் மட்டும் தனியாக பொறுக்கி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு கப்பில் வந்து தண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட், மீன் வாங்கிட்டு வந்து மீன் ஆயிரத்துக்கு உட்காந்துருக்கிறேன் நான். எனக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்கு குழந்தை உட்காந்துருக்குது சாப்பிட்றதுக்கு. மீனுக்கு ரெடியாக உட்காந்துக்கிறாரு அவர். ஆஞ்சி போட்ட உடனே அவர் சாப்பிட்றதுக்காக குழம்புக்காக நான் சங்கரா மீன் வாங்கிட்டு வந்தேன்.
தலையை கட் பண்ணிவிட்டு ஓரம் இருக்கிற ரெக்கை வால் எல்லாம் கட் பண்ணிடணும்.
பாருங்க, செதை எங்களுக்கு, தலை அவருக்கு.
எங்களுக்கு தலை பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. அதனால் தலையை முழுசாவே நான் கட் பண்ணி எடுத்துருவேன். ஒரு சிலர் வந்து தலை பாகத்தை குழம்பு வைக்கிறவங்களும் இருக்கிறாங்க, அவங்க சாப்பிட்றவங்க. எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க, அதனால் தலையை தனியாக கட் பண்ணி எடுத்துருவேங்க. செதால் எடுத்துகிட்டு தலையை கட் பண்ணிவிட்டு ஓரம்லாம் இருக்கிற அந்த ரெக்கையெல்லாம் கட் பண்ணிவிட்டு குடல் எடுத்துருவோங்க. ஃபுல்லாக க்ளீனாக எடுத்துருவோம். இதே போல் ரெடி பண்ணிக்கலாம். எங்கே பாருங்கள், நாங்கள் ஆஞ்சி போட போட எங்கள் கருப்பு வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது. எங்கள் பூனையுடைய பேர் வந்து கருப்புன்னு வச்சுருக்கோம். அதுக்கு பேர் தான் கருப்புன்னு சொல்லிட்டு இருக்கிறேன் நான். இதுக்கு மேலே வேற வெயில் வராமல் இருக்கிறதுக்கு கட்டில் பெட்ஷீட்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சாங்க. அவங்களுக்குன்னா எப்படிலாம் வேலை செய்கிறாங்கன்னு பாருங்கள். சுத்தமாக எடுத்துடணுங்க. செதாலெல்லாம் இருக்கும் சங்கரா மீனில் எப்பயுமே. அதில் நல்லா உராசிருங்க, உராசி நல்லா வந்துடும். பார்க்கலாம், நான் மீன் ஆயிரனா இல்லை எங்கள் கருப்பு சாப்பிட்டு முடிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போட்டுன்னு ரெண்டு பேரும் இது பண்ணிகிட்ருக்குறோம். நான் ஆஞ்சி போட போட அவர் சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. வேடிக்கை வேற, வெயிலாக கொளுத்துதுங்க மொட்டை மாடியில். அது என்ன பண்ணுறது, மேலே சீட்டு எதுவுமே கிடையாதா, அதனால் வெயில் செம்ம வெயில், மேலே பெட்ஷீட் போட்டிருக்குறாங்க.
இதே போல் பாருங்கள், ஆய தெரியாதவங்களுக்காக போட்டிருக்கிறோம். இதே போல் ஆஞ்சிருங்க, ரொம்ப ஈஸி தான். புதுசாக பார்க்குறவங்க கூட கற்றுக்கலாம் இதை, ரொம்ப ஈஸியாக இதை க்ளீன் பண்ணிடலாம். இத்தனைக்கும் நாங்களாம் சாப்பிட மாட்டேங்க, இருந்தாலும் க்ளீன் பண்ணி உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவேன். அவ்வளோதான். எங்கள் கருப்பு வந்து சாப்பிட்டு மீதி வச்சிடுச்சு, அதுக்கு வயிறு நிறைஞ்சிச்சான். நான் மீனும் கழுவி முடிச்சிடுறேன். பக்கெட்டில் தண்ணியும் ரெடியாக எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டாங்க அவங்க கழுவுறதுக்காக. இப்போ பாருங்க, நம்ம அடுப்பில் ஒரு சட்டி வச்சுக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீன் ஆஞ்சோம் இல்லைங்களா, இப்போ வந்து நம்ம அடுப்புலயே குழம்பு செஞ்சுக்கலாம்.
மீன் குழம்பு வைக்கிறதுக்கு தனியாக ஒரு சட்டி வச்சுருப்பேங்க.
மீன் குழம்பு.
மீன் குழம்பு வைக்கிறதுக்காக சட்டி வச்சுட்டு அதில் ஒரு கரண்டி, ஒரு சின்ன கரண்டியில் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடுகு ஒரு ஸ்பூனு, வெந்தயம் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இது வந்து தாளிக்கிறதுக்காக போட்டிருக்கிறேன். அடுப்பையும் நம்ம எரிய விட்டுக்கணும். நல்லா சூடு ஏறிச்சுன்னா டக்குன்னு ரெடி ஆகிடும். கொஞ்சம் நம்ம மெதுவாக எரிய விட்டோம்னா மெதுவாக தாங்க ஆகும். அடுப்பில்ன்னும் போது ஃபாஸ்ட்டாக செய்ய முடியாது. பாருங்கள், நான் வெங்காயம் தக்காளி எல்லாமே அரிஞ்சு ரெடியாக வச்சுக்கிட்டேன். அடுப்புன்னும் போது அந்த மாதிரி தான் செய்ய முடியும். நம்ம கேஸ் அடுப்புலனாக்க நம்ம அடுப்பில் வச்சுக்கிட்டே கூட செஞ்சுக்கலாம். புளி பாருங்கள், ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் வந்து எடுத்துக்கலாங்க. கருப்பு புளி வெள்ளை புளி ரெண்டும் கலந்து எடுத்துருக்கிறேன் நான். வெள்ளை புளியே போட்டிங்கன்னா அவ்வளோவா குழம்பு காணாது, உங்களுக்கு கொஞ்சமாக இருக்கும். கருப்பு புளி மிதமாக, ரொம்ப கருப்பாகவும் இல்லாமல் மிதமாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா குழம்பு நல்லா டிக்கு கொடுக்குங்க, நல்லா டிக்னஸாக வரும். அதுக்காக கடுகு வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சதும் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மாடியிலேருந்தே எடுத்துட்டோம் நாங்கள் பச்சை கருவேப்பிலை, அப்படியே மாடிக்கு போனதுனால. பொரிஞ்சதும் நம்ம பூண்டு வந்து ஒரு 10 பல்லு பூண்டுங்க, ஒரு சின்ன சைஸு இஞ்சி, இதை வந்து ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாங்க. அதில் இஞ்சி ஒரு துண்டு ரொம்ப கொஞ்சமாக போடுங்க, தட்டி போடுங்க. அந்த வாசனையும் அந்த ரொம்ப நல்ல டேஸ்ட்டையும் கொடுக்குங்க மீன் குழம்புக்கு. அதை சேர்த்து நல்லா வதங்கிட்டோங்க. கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், மெதுவாக தான் ஆகும். நான் தான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அடுப்பு வந்து கொஞ்சம் அனல்லாம் வெளியே போகும், அதனால் பொறுமையாக ஆகுது. கேஸ் அடுப்பு மாதிரி டக்குன்னு செஞ்சு இறக்கி வச்சிட முடியாது. வெங்காயம் பாருங்கள், பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு 2 வெங்காயங்க. நம்ம குழம்புக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தேவையான குழம்பு நிறைய வேணும்னா கொஞ்சம் நிறைய எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக குழம்பு வேணும்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் பொடியாக நறுக்கி அதை சேர்த்துருக்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும்.
ரொம்ப ரோஸ்ட்டாக வதங்கணும் அப்படின்றதில்ல, ஒரு மிதமாக வதங்கட்டுங்க, கண்ணாடி பதம் வர அளவுக்கு. இந்த வெங்காயம் வதங்கிறதுக்காக லைட்டாக உப்பு சேர்த்துருக்குறேன் நான். அதங்காட்டி நம்ம அந்த புளியெல்லாம் கரைச்சி வச்சிடலாம், ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வெங்காயம் வதங்குற வரையும் சும்மா தான் இருப்போம் இல்லைங்களா, அதனால் நல்லா கரைச்சி அது வச்சுட்டு பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு வெங்காயம். இப்போது இந்த சமயத்தில் வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நான் 4 தக்காளி சேர்த்துருக்கிறேன். மிதமான சைஸாக இருக்கிற தக்காளி 4 சைஸு, 4 தக்காளி சேர்த்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. ரொம்ப நைஸாக நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுவே நல்லா வதங்கி வந்துடும். தக்காளி சேர்த்துட்டதும் நல்லா வதக்கி விடுங்க. அது நல்லா குழஞ்சி வரட்டும். தக்காளி சேர்த்துருக்கோம், அதுலேயே தண்ணி இருக்கும். அது பாருங்கள், நல்லா சுண்டி அப்படியே எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு வந்துருச்சு. இந்த சமயத்தில் வந்து நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் அது 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. குழம்பு மிளகாத்தூள்னால் சாம்பார் பொடின்னும் இல்லைங்களா, அது. உப்பு நம்ம ஏற்கனவே கொஞ்சம் வதங்கிறதுக்காக சேர்த்துருக்குறோம். இப்போ கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கலாங்க. இந்த சமயத்தில் குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த எண்ணெயிலே சூடு ஏறட்டும். அந்த மசாலா பச்சை வாடை போகிற மாதிரி நல்லாயிருக்கும். அப்போ தான் அது சூடு ஏறினதுமே நம்ம புளியை கரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து நல்லா வடிகட்டி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம அந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கி நல்லா வரவே குழம்பு நல்லா திக்னஸ்ஸாக வருது பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கலாங்க அதில். ஏன்னு கேட்டாக்க நல்லா கொதிச்சாதான் மீன் குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டாக கொடுக்கும். சும்மா உடனே ஒரு கொதி வந்த உடனே எல்லாம் மீன் சேர்க்கக்கூடாது, நல்லா கொதிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா உப்பு காரெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பாருங்கள், இப்போ வந்து நல்லா சுண்டி வந்துருச்சு குழம்பு திக்னஸ்ஸாக. இந்த சமயத்தில் வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மீனை சேர்த்துருங்க. மீனை தண்ணி இல்லாமல் மீனை சேர்த்துட்டு ஒரே ஒரு கலக்கிட்டு அவ்வளோதாங்க. ஸ்டவ்வாக இருந்தால் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சிடுங்க. அடுப்புன்றதுனால நான் கொஞ்சம் விட்டுருக்குறேன். ஏன்னா நம்ம சட்டியிலே சூடு இருக்கும், அதுவே மீன் வெந்துடும். ரொம்ப கொதிக்க விடாதீங்க. இந்த சமயத்தில் நம்ம ஒரு ஸ்பூன் லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் எண்ணெயும் கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டு அவ்வளோதாங்க, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் அடுப்பில் செஞ்சது, சட்டியில் அரை செஞ்சதாக. நீங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு வீடியோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு thank you.